இஹ்ராம்னு சொல்லி சொல்றது நிறைய பேர் என்ன அந்த ட்ரெஸ்ஸை தான் இஹ்ராம்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு ட்ரெஸ் ஒன்று போடுறோம் இல்லையா, வெள்ளை கலர்ல தைக்காத ஆடை, ஆண்கள் வந்து தைக்காத ஆடை வந்து அணியணும், பெண்கள் வந்து தெச்ச ஆடையை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இஹ்ராம்னு சொன்னா அந்த ட்ரெஸ் ட்ரெஸ்ன்றதல்ல கன்செப்ட். உம்ராவை பொறுத்த மட்டும் நிறைய பிதஅத்துக்கள், நிறைய இஸ்லாத்தில் இல்லாத விஷயங்கள் நடக்குது.
بسم الله الرحمن الرحيم.
உம்ராவை பொறுத்த மட்டும் அதுவும் ஒரு பெரிய ஒரு கேள்விதான். உம்ரா எல்லாம் வந்து ஒரு தனி டாப்பிக்காக பேசுகிற அளவுக்குள்ள ஒரு விஷயம்தான். பட் இருந்தாலும் முக்கியமான சுருக்கமான விஷயங்கள் என்ன செய்கிறேன் இந்த இடத்துல வந்து ஞாபகப்படுத்துறேன். உம்ரா கூட்டிட்டு போகிறது அவங்க ஒரு ப்ரொஃபிட்டுக்காக வேண்டி செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதுல சேவை நோக்கமும் இருக்கலாம். பட் பலர் தொண்ணூற்றி ஒன்பது வீதம் என்னன்னு சொன்னா அது ஒரு ப்ரொஃபிட்டுக்காக வேண்டி நீங்க எப்படி மற்ற மற்ற கடைகள் வச்சிருக்கிறீங்களோ, பிஸ்னஸ் பண்றீங்களோ, அதை மாதிரி ஒரு பிஸ்னஸ் தான் இந்த உம்ரா டிராவல்ஸ்ன்றது. இதுல வந்து நீங்க வந்து தவ்ஹீத் அடிப்படையில தான் உம்ரா செய்யணும். ஒரு டிராவல்ஸ் நடத்துறீங்க, இதுல நூறு பேரை நீங்க கூட்டு போறீங்க. கூட்டு போய் தவ்ஹீத் அடிப்படையில், அதாவது QURAN சுன்னா அடிப்படையில தான் உம்ரா செய்யணும்னு அவங்கள நீங்க ஃபோர்ஸ் பண்ணீங்கன்னு சொன்னா வந்த நூறு பேர்ல பத்து பேர் தான் தவ்ஹீத்காரனா இருப்பான். QURAN சுன்னா பின்பற்றணும்ன்ற நிலைப்பாட்டில் இருப்பான். என்ன நடந்தாலும் QURAN சுன்னா தான் இருப்பாங்க. மற்ற தொண்ணூறு பேர் வந்து அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எல்லாம் இந்த எக்ஸ்ட்ரா துவா எல்லாம் கேட்டு ஆமீன் எல்லாம் சொன்னாதான் அவங்களுக்கு ஜோஸ் ஆகும். அவங்களுக்கு ரெண்டு பிட்டை சேர்த்து எக்ஸ்ட்ராவா பொய்யெல்லாம் சொன்னாதான் அவங்களுக்கு சந்தோஷம் வரும். இந்த இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா, இந்த இடத்துல தான் ரசூல்லா வந்து உட்கார்ந்துட்டு போனாங்க அப்படின்னா அவங்களும் உட்கார்ந்து எழும்புவாங்க, மன திருப்தியா இருக்குமா அவங்களுக்கு. ஆ, ரசூல்லா உட்கார்ந்த இடத்துல நான் உட்கார்ந்தேன். இப்படி அவங்கள சாட்டிஸ்பேக்ஷன் பண்றதுக்காக வேண்டி என்ன செய்வாங்கன்னு சொன்னா அடிச்சு விட்டுருவாங்க நிறைய உம்ரா இதுகள்ல. அப்ப அதனால எந்த டிராவல்ஸும் நபி வழி அடிப்படையா வச்சு செய்யறன்றது வந்து மிச்சம் குறைவு. இது ஒரு பகுதி. அதனால அந்த டியூட்டியை வந்து எங்களுக்கு பொறுப்பெடுத்து செய்யவும் இயலாத ஒரு சுச்சுவேஷனா இருக்குது. ஜமாத்தால நாங்க தவ்ஹீத் ஜமாத்தால ஒரு குரூப் ஒன்று வச்சு உம்ரா செக்ஷனை பார்ப்போமான்னு சொல்லி பார்த்தா அதுலேயே நிறைய விமர்சனங்கள் வர மாதிரி சூழ்நிலை வருது. ஏண்டா ஒரு உம்ராக்கு போகும்போது ஒரு பத்து பேரை சேர்த்துட்டு போகும்போது நினைக்கிற மாதிரி லட்சக்கணக்கு ப்ராஃபிட் எல்லாம் அதுல கிடைக்காது. அதுல வந்து டிக்கெட் செலவு இருக்கும், ரூம் செலவு இருக்கும், சாப்பாடு செலவு இருக்கும். ஒரு ஒரு பாஸ்போர்ட்ல மிஞ்சி போனா ஒரு இருபத்தாயிரம் கிடைக்கிற மாதிரி இருக்கும் ஒரு ஆள் போனேன்னு சொன்ன உதாரணத்துக்கு சும்மா எனக்கு நார்மல் எனக்கு தெரிஞ்ச நாலேஜை வச்சு சொல்றேன். இதுல என்ன நடக்கும்னு சொன்னா நாங்க கூட்டு போவோம் ஹரத்துக்கு வந்து இத்தனை மீட்டருக்கு அருகாமையில ரூம்னு சொல்லி கூட்டு போவோம். அங்க போய் பார்த்தா சில நேரங்கள்ல வந்து நாங்க புக் பண்ணியிருந்த ரூமை வேற யாருக்காவது கொடுத்து வச்சிருப்பான். அவன் அரபிக்காரனை தெரிந்தான், அவனோட பேசி எதுவும் சமாளிக்கலாமா, அவன் வித்தியாசமா பண்ணி வச்சிருப்பான். அப்ப நாங்க வந்த மக்களை ரோட்ல ஓடக்கூடாதுன்னு சொல்லி வேற ஒரு ரூமுக்கு கொண்டு போவோம். அவங்க பிடிச்சி நிப்பாங்க, நீங்க இந்த ஹோட்டல் தானே சொன்னீங்க, இந்த ரூம் தானே சொன்னீங்க, நீங்க எப்படி இந்த ரூமுக்கு மாத்தலாம்? உடனே செய்தி என்ன, இவன் வந்து ஏமாத்திட்டான். அதே போல சாப்பாடு என்ன சரி கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். போற ஆட்கள் எல்லாம் என்ன எதிர்பார்த்துட்டு போவாங்கன்னு சொன்னா இத்தனை லட்சம் கட்டுறேன், இத்தனை லட்சம் கட்டி போறேன்னு சொன்னா எல்லாம் ஹை குவாலிட்டியா இருக்குன்னு எதிர்பார்த்து போவாங்க. அங்க கொஞ்சம் மிஸ் ஆனோன்னு என்ன நினைப்பாங்கன்னு சொன்னா அதை மிச்சம் முடிச்சு லட்சக்கணக்கில் சம்பாதிச்சுட்டான் அப்படின்னு சொல்லி அது விமர்சனமா வரும். அப்ப இந்த விமர்சனங்கள் எல்லாம் கவனத்துல கொண்டுதான் ஜமாத்தால இந்த விஷயத்தை நாங்க கையில் எடுக்கல. எடுத்தேன்னு சொன்னா தேவையில்லாத சிக்கல்கள் வரும், விமர்சனங்கள் வரும்.
திடீர்னு ஒரு அமௌண்ட்டை பொருந்தி நாங்கள் வாங்கியிருப்போம், டிக்கெட் ஃப்ளைட் ரேட் வந்து திடீர்னு டிக்கெட் ரேட் வந்து ஏறி இருக்கும். அப்போ மாற்றி போடுவாங்க வேறு என்ன ஃப்ளைட்டில். அது ஒரு விமர்சனமாக போகும். நீங்கள் கத்தர் ஏர்வேஸ்ல தான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்க, இப்போ லாஸ்ட்டுக்கு வந்து ஃப்ளைட்டு பாலாக விட்டு போயிட்டீங்க, அது ஒரு பிரச்சனையாக போகும். அப்போ இதனால் நாங்கள் என்ன ஜமாத்தால் இந்த பொருள விஷயத்தை நாங்கள் கையில் எடுக்க வேணாம், இது வந்து எங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்கள் வரும். என்ன செய்வோம்னு சொன்னால் ஹஜ் எப்படி செய்யறது, உம்ரா எப்படி செய்யறதுன்ற விளக்கங்களை வேணா மக்களுக்கு சொல்லுவோம். இதுதான் எங்களால் செய்யலாமே தவிர நான் மேக்சிமம் செய்ய பார்த்தாலும் சில விமர்சனங்களை ஃபேஸ் பண்ண இல்லாமல் வருது. அது தவ்ஹீத் பிரச்சாரத்துக்கு தடையாக வருது. இப்போ நான் ஒரு பத்து பேரை கூட்டு போய் என்ன சரி பிரச்ச பிரச்சனையானு வைங்களே, அடுத்த முறை நான் நீங்கள் bayan க்கு வரும்போது அவர் பத்து பேர்ட்ட சொல்லி வச்சிருவார், எப்படி எப்படிப்பட்டவர் தெரியுமா, உம்ரா கூட்டு போய் நீ தான் ஏமாத்தினாரு, இத்தனை லட்சம் சாப்பாடு தாரன்னு சொல்லி சாப்பாடு தரல, இந்த டவரில் வந்து ரூம் எடுத்தாரன்னு சொல்லிட்டு வேற ஹோட்டலில் போட்டாங்க. அப்போ நான் சொல்ற தௌஹீதுக்கும் பொறுமதி இல்லாமல் போகுது. என்ன பார்த்தாலே கள்ளமாய் ஒரு தோரணையில பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. அதனால இந்த செக்ஷன் நமக்கு வேணான்னு சொல்லி எப்படி செய்யறன்ற கான்செப்ட் என்ன செய்யறது சொல்றது. அப்ப இதை பொறுத்த மட்டும் உம்ராவை பொறுத்த மட்டும் நிறைய பிதத்துக்கள், நிறைய இஸ்லாத்துல இல்லாத விஷயங்கள் நடக்குது. மேலோட்டமா என்ன செய்யலாம்டா ஒரு அடிப்படையை சொல்லிட்டு போறேன். ஃபர்ஸ்ட்டுக்கு உம்ராவை பொறுத்த மட்டும் இஹ்ராம், இஹ்ராம்னு சொல்லி சொல்றது நிறைய பேர் என்ன அந்த ட்ரெஸ்ஸை தான் இஹ்ராம்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு ட்ரெஸ் ஒன்று போடுறோம் இல்லையா, வெள்ளை கலர்ல தைக்காத ஆடை, ஆண்கள் வந்து தைக்காத ஆடை வந்து அணியணும், பெண்கள் வந்து தெச்ச ஆடையை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இஹ்ராம்னு சொன்னா அந்த ட்ரெஸ் ட்ரெஸ்ன்றதல்ல கன்செப்ட். இஹ்ராம், அந்த இஹ்ராம்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன சொன்னா ஹராம் ஆகுதுன்னு சொல்லி அர்த்தம். ஹராம் ஆகுறது என்னன்னு கேட்டா ஒரு மார்க்கத்துல ஆல்ரெடி உங்களுக்கு அனுமதிச்ச ஒரு விஷயம் வந்து இஹ்ராத்துக்குள்ள போயிட்டீங்கன்னு சொன்னா, அதாவது உம்ராவுடைய நியத்துக்குள்ள போயிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அது ஹராம் ஆயிடும். உதாரணமா வந்து வேட்டையாடுறது பொதுவான நேரங்கள் அனுமதி, ஆனா இஹ்ராமுள்ள போயிட்டீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வேட்டையாட இயலாது. உங்களோட மனைவியோட இல்லறத்துல இருக்கிறது மார்க்கத்துல அனுமதி, ஆனா இஹ்ராமுள்ள போயிட்டீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு செய்ய இயலாது. அத்தர் பூசுறது, பெர்ஃப்யூம் பூசுறது மார்க்கத்துல அனுமதி, ஆனா இஹ்ராமுள்ள போயிட்டீங்கன்னு சொன்னா அதை உங்களுக்கு செய்ய இயலாது. அப்ப இஹ்ராம் வந்து ஆல்ரெடி அனுமதிக்கப்பட்ட சில விஷயங்களை வந்து இஹ்ராம்ன்ற கன்செப்டுக்குள்ள போன உடனே உங்களுக்கு ஹராமா மாறுது. அதனாலதான் இஹ்ராம், இஹ்ராம்ன்றா ஹராம், ஹராம் ஆகுதுன்னு சொல்லி அர்த்தம். அது என்னன்னு சொன்னா நீங்க ஒரு குறிப்பிட்ட எல்லை, இலங்கையிலிருந்து போகக்கூடிய ஆட்களுக்கு வந்து எலம்லம்னு சொல்லக்கூடிய ஒரு எல்லை இருக்குது. அந்த எல்லை கிட்ட போகும்போது நீங்க வந்து நியத்து சொல்றது, நான் வந்து லப்பைக் உம்ரத்தன், நான் உம்ரா செய்ய போறேன், உம்ரா செய்யறதுக்கு வந்து நான் ஆஜராக இருக்கிறேன் என்று வாயால மொழிறதுக்கு பேர் தான் நியத்து சொல்றது. மற்ற மற்ற இபாதத்தை பொறுத்த மட்டும் இல்ல, தொழுகையை பொறுத்த மட்டும் இல்ல, தொழுகைக்கு வந்து உசல்லி ஃபர்லன்னு எல்லாம் வாயால சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ரசூல் அப்படி சொல்லவும் இல்லை, மனசால நினைச்சிட்டு போகணும். பட் உம்ரா பொறுத்த மட்டும் இல்ல, அது மனசால நினைக்க இயலாது. உம்ரா வந்து வாயாலே சொல்லணும். லப்பை கும்ரத்தன்னு வாயால சவுண்ட் வாரமாய் சொல்லணும். லப்பை கும்ரத்தன்னு சொல்லி சொன்னா நீங்க இஹ்ராம் ஆயிட்டீங்க, நீங்க வந்து என்ன செய்யணும், உம்ரா செய்யறதுக்கு நீங்க நியத்து வச்சுட்டீங்கன்னு சொல்லி அர்த்தம். அந்த நியத்தை எங்க வைக்கணும்னு சொன்னா எலம்லம்ன்ற பகுதி, இந்த இலங்கையில இந்த பகுதியிலிருந்து போகக்கூடிய ஆட்களுக்கு எல்லாம் வந்து எலம்லம்ன்ற பகுதி தான் என்ன செய்யும், இஹ்ராமுடைய எல்லையாக வரும். ஸோ அந்த இடத்துல வைத்து நீங்க லப்பை கும்ரத்தன்னு சொல்றதா இஹ்ராம். அதுக்கு பிறகு உங்களுக்குள்ள ஆடை செட்டப் என்னன்னு சொன்னா தெச்ச ஆடை வந்து ஆண்களுக்கு கொடுக்க இயலாது. ஃபுல்லாவே என்ன செய்யணும்னு சொன்னா தேய்க்காத ஆடைகளை வச்சு ஒயிட் கலர், வெள்ளை கலர் உடுக்கிறது வந்து சிறந்ததுன்ற அடிப்படையில வெள்ளை கலரை என்ன செய்யறாங்க, பயன்படுத்தி கொள்றாங்க. இது ஒரு விஷயம்.
அடுத்தது வந்து இது இப்போ இலங்கையிலேருந்து போகக்கூடிய ஆட்கள் மேக்சிமம் ஃப்ளைட்டில் தான் போவாங்க. அப்போ ஃப்ளைட்டில் போகும்போது எலம்லம்ன்ற எல்லை வந்து ஃப்ளைட்டில் வச்சே வந்துடும். அப்போ என்ன செய்யறது? அப்போ நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இஹ்ராமுக்கு குளிக்கிறதும் சுன்னத்து. ஸோ நீங்கள் முன்கூட்டியே குளிச்சு கொள்ளலாம். உங்களுக்கு எங்கே ஃபெசிலிட்டி கிடைக்குதோ, வீட்டில் தான் குளிக்க சந்தர்ப்பம் இருக்குன்னா வீட்டில் குளிச்சு கொள்ள வேண்டியதுதான். அல்லது ஏர்போர்ட்டில் குளிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா ஏர்போர்ட்டில் குளிக்க வேண்டியதுதான். குளிச்சுட்டு அந்த இஹ்ராமுடைய ஆடை, நார்மலாக ரூல்ஸ் என்னன்னா அந்த எல்லையில் போய் குளிச்சுட்டு இஹ்ராம் ஆடையை அந்த ஆடையை உடுத்துக்கொண்டு லெப்பை கும்ரத்தன்னு சொல்றதா முறை. பட் எங்களுக்கு நிர்பந்தம், நாங்கள் ஃப்ளைட்டில் போகிறோம், வேறு ஆப்ஷன் இல்லை. அப்போ என்ன செய்யறது? ஃப்ளைட்டில் போகும்போதே சில ஏர்லைன்ஸில் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த எல்லை அடை அடைய போகிறீங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. உங்களுக்கு அரபியில் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் சொல்லுவாங்க. சொல்லும்போது நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியதுதான், நான் அந்த எல்லைக்கு வந்துட்டேன். ஸோ லப்பை கும்ரத்தன்னு சொல்லி கிப்லா திசையை நோக்கி சொல்ல வேண்டியதுதான். தெரியாட்டி அது பிரச்சனை இல்லை. கிப்லா திசை நிறைய Islamic சம்பந்தப்பட்ட, அதாவது முஸ்லீம் நாடுகள்கிட்ட ஃப்ளைட்டாக இருந்தேன்னு சொன்னால் மேக்சிமம் என்ன செய்வாங்க, அந்த எல்லையை சொல்லுவாங்க. உதாரணமாக கத்தார் ஏர்வேஸாக இருக்கட்டும், எமிரேட்ஸாக இருக்கட்டும், ஃப்ளை துபாயாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் என்ன செய்வாங்கன்னு எல்லாம் சொல்லுவாங்க. மற்ற சில ஏர்லைன்ஸில் சொல்லாமலும் இருப்பாங்க. வரக்கூடிய மௌலவி என்ன செய்வாங்க, அதை கொஞ்சம் புரிஞ்சு சொல்கிற மாதிரியும் இருக்குது. நிறைய இடங்கள்ல வந்து இந்த இடத்த கூட எல்லையை கூட சொல்லாத சில ட்ராவல்ஸும் இருக்கிறாங்க. கண் முன்னுக்கு சில எங்களோட சகோதரர்கள் பார்த்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. கேட்டால் அது பிரச்சனை இல்லை, அவங்க அவனை நியத்து அங்கே ஜித்தாக்கு வந்து சொல்லிக்கோ. ஜித்தாக்கு முந்தையே வரக்கூடிய இல்லை, ஃப்ளைட் லேண்ட் ஆகிறதுக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்கு முந்தி வாரது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த ட்ரெஸ்ஸை முன்கூட்டியே கொடுத்துட்டு போய் அந்த எல்லை வரும்போது என்ன செய்ய வேண்டியதான், லப்பை கும்ரத்தன் ஃப்ளைட்டில் அனௌன்ஸ் பண்ணோன்னா லப்பை கும்ரத்தன்னு சொல்லணும். இது அப்படி ஃப்ளைட்டில் சொல்கிறதுக்கு சூழ்நிலை இல்லைன்னா முன்கூட்டியே ஃப்ளைட் உள்ள ஏறணுன்னே அல்லது ஏர்போர்ட்டில் வச்சோ, ஏன்னா நிர்பந்தத்துக்கு மார்க்கெட்டில் எந்த பிழையும் இல்லை, முன்கூட்டியே லப்பை கும்ரத்தன்ன்ற அந்த வார்த்தையை சொல்லிட்டு என்ன செய்ய வேண்டியதான், உம்ராக்குள் என்ட்ராக வேண்டியதான். அந்த இஹ்ராம் சொன்னதுல இருந்து ஹரம்க்கு ஹரம் எல்லைக்கு போகும் வரைக்கும் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க், அந்த துவா வரும் இல்லையா, அந்த துவாவை சொல்லி சொல்லி தான் போகணும். இஹ்ராம் கட்டினதுக்கு பிறகு தேவையில்லாத பேச்சுக்கள் வீண் பேச்சுக்கள் எல்லாம் விட்டுட்டு இது கிட்டத்தட்ட ஜித்தால லேண்ட் ஆகிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் அரை ஹவருக்கு முந்தி வரும், அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். சொல்லி சொல்லி போகணும். இமிகிரேஷன்லாம் கடந்து போகும்போது நீங்கள் சொல்லிக்கொண்டே போக வேண்டியதான். அப்போ அங்கே எல்லை வந்ததுக்கு பின்னாடி என்ன செய்ய வேண்டியதுதான், அந்த தல்பியாவை விட்டுடலாம். அதுக்கு பிறகு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பள்ளிவாசலுக்கு என்ட்ரு ஆகிறது. பள்ளிவாசலுக்கு என்ட்ரு ஆகும்போது தொழணும் என்று சொல்லி எல்லாம் நிர்பந்தம் எல்லாம் கிடையாது. ரெண்டு ரக்காத்து ஸ்பெஷலாக தொழுதுட்டு தான் இஹ்ராம் கட்டணும் உண்டோ, அங்கே வைத்து ரெண்டு ரக்கா தொழணும்ன்றதோ இல்லை. தொழுகை நேரம் வந்துட்டுன்னு சொன்னால் தொழுகை தொழுது கொள்ள வேண்டியதுதான். இப்போ நீங்கள் லுஹருடைய நேரத்துக்கு போறீங்க, லுஹருக்கு பாங்க சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் தொழுதுட்டு தான் பள்ளி உள்ள போகணும்னா என்ன செய்யலாம், உங்களுக்கு முன் சொன்னதை தொழுது கொள்ளலாம். லுஹருடைய ஏதோ ஒரு அடிப்படையில் அப்போ தொழுதலாம். அப்படி இல்லாமல் இஹ்ராமுக்குன்னு சொல்லி ஸ்பெஷலாக தொழுகிறதுக்கு எந்த தொழுகையும் இல்லை. இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா இதுக்குள்ளுக்கு என்ட்ரு ஆயிட்டீங்க. என்ட்ரு ஆனோன்னு வந்து ஹஜருல் அஸ்வத்னு சொல்லி கௌபத்துள்ளால் ஒரு மூளை இருக்குது. ஹஜருல் அஸ்வத் கல்லை வந்து பதிச்சு வச்சிருப்பாங்க. ஹஜருல் அஸ்வத் தான் ஒத்து ஒட்டுமொத்த கல்லும் ஹஜருல் அஸ்வத் இல்லை, அதுக்குள்ளுக்கு சின்ன சின்ன ஒரு என்ன சொல்றது, ஜில்போல் மாதிரி டைப்ல ஒரு எட்டு துண்டு இருக்கும். அதுதான் ஹஜருல் அஸ்வத் கல். சரியா? நான் நிறைய பேர் என்னன்னா அந்த ஃப்ரேம் எல்லாமே ஹஜருல் அஸ்வத்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது உள்ளுக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சின்னதா இருக்கும். நீங்க கூகுள்ல வந்து ஹஜருல் அஸ்வத்னு அடிச்சு இமேஜை போய் பார்த்தாலும் அது உள்ளுக்கு அந்த எட்டு துண்டு இருக்கிறது விளங்கும். அதுதான் ஹஜருல் அஸ்வத் கல். அப்ப அதை என்ன செய்யணும்னு சொன்னா அந்த இடத்துல இருந்து உங்களோட தவாஃபை வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். தவாஃபை ஸ்டார்ட் பண்ணும்போது அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹஜருல் அஸ்வத்தை நோக்கி உங்களோட கையை இப்படி காட்டிட்டு, அல்லது ஹஜருல் அஸ்வத்தை முத்தமிட்டுட்டு உங்களோட தவாஃபை ஸ்டார்ட் பண்ணணும். முத்தமிட்டுட்டு ஸ்டார்ட் பண்றன்றது இப்ப சாத்தியமே இல்லாத ஒரு சுச்சுவேஷன். கிட்ட நெருங்க மேலாத அவ்வளவு வந்து ரஷ்ஷா இருக்கும். அதனால ரசூல்லா செய்ஹேம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, காட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்க செய்ஹ அடிப்படையில அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு உங்களோட தவாஃபை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இதுல வந்து நீங்க ஏழு ரவுண்ட் போகணும். ஏழு ரவுண்ட்ல வந்து ருக்குனுல் யமானு ஒரு மூலை இருக்குது. ருக்குனுல் யமானு சொன்னா யமன் நாட்டை நோக்கி இருக்கக்கூடிய கௌபத்துல்லாட ஒரு மூலை. அந்த பகுதியும் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக தான் வச்சிருப்பாங்க, நிறைய பேர் தொட்டு கொண்டே இருப்பாங்க. அந்த இடத்துல இருந்து ஹஜருல் அஸ்வத் வரைக்கும் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத வஃபில் ஆஹிரத்தி ஹசனத வகினா அஸாபன்னான்ற அந்த துவாவை அந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரும் வரைக்கும் கேட்டுக்கொள்ள வேண்டியதுதான். மற்ற டைம்ல வந்து இந்த துவா தான் ஓதணும்னு ரசூல் எந்த துவான்னு சொல்லி தரல. ஸோ உங்களுக்கு விரும்பினா டைம் இருக்குதானே, பொதுவாலே துவா கேட்கலாம்ன்ற அடிப்படையில் துவாக்களை கேட்டுக்கொள்ளலாம், அல்லது ஜிக்ரல் செய்யலாம்ன்ற அடிப்படையில் ஜிக்ரல் செஞ்சு கொள்ளலாம். பட் இந்த குறிப்பிட்ட ரெண்டு அந்த இடத்துல ருக்குனுல் யமான்லேருந்து ஹஜருல் அஸ்வத் வரும் வரைக்கும் அந்த ரப்பனா ஆத்தினான்ற அந்த துவாவை வந்து ஓதணும். அந்த ஏழு ரவுண்ட் முடிஞ்சதுக்கு பின்னாடி அப்படியே வந்து என்ன செய்யணும்னு சொன்னா மக்காம இப்ராஹிம்னு சொல்லக்கூடிய இடம் ஒன்று இருக்குது. அந்த மக்காம இப்ராஹிம்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு துண்டுனை கட்டி வச்சிருப்பாங்க, இப்ராஹிம் நபியோட காலச்சின்னு சொல்லி. அது இல்லை, அது அந்த துண்டு மக்காம இப்ராஹிம் கால் வச்சிடம்னு போய் ஆட்கள் தொட்டுக்கிட்டு இருப்பெல்லாம் இருப்பாங்க. அது சப்ஜெக்ட் இல்லை. அந்த திசை அந்த வச்சிருக்காங்களா இல்லையா செட்டப் உண்டு, அந்த திசையை நோக்கி என்ன செய்யணும்னு சொன்னா ரெண்டு ரக்கா தொழணும். இப்ப கிப்லாவை பொறுத்த மட்டும் கௌபத்துல்லா சுத்தி எங்களுக்கு எந்த இடத்துல இருந்து தொழலாம். அதான் கௌபத்துல்லா தானே கிப்லா, எங்களுக்கு நாலு பக்கத்தாலும் என்ன செய்யலாம், தொழலாம். ஆனா நீங்க எந்த டைம்ல தொழுதாலும் நீங்க மக்காம இப்ராஹிமை நோக்கி ஸ்பெஷலா ஒரு ரெண்டு ரக்கா தொழணும். அந்த இடத்துக்கு வந்து ஸ்பெஷல் ஒன்று வச்சிருக்கு. ஸோ மக்காம இப்ராஹிம் இருக்கிற அந்த திசையை நோக்கி ஒரு ரெண்டு ரக்காத்து என்ன செய்ய வேண்டியதான், தொழ வேண்டியதான். அந்த ரெண்டு ரக்காத்துல குல்ஹல்லா வஹதும் குல்ஜாயுல் காஃபிருன்னு மோதி அந்த ரெண்டு ரக்காத்துலயும் அந்த சூறாவை ஓதி என்ன செய்யணும், சுருக்கமா தொலை போறேன்னு சொல்லி மணிக்கணக்கில் அங்க தொழுதுட்டு இருக்க கூடாது. சுருக்கமா தான் அந்த தொழுகையை தொழணும். அதுக்கு தான் ரசூலா குல்ஹல்லா வஹதும் குல்யாயுல் காஃபிர் சூறாவை சொல்லி தராங்க. அப்ப என்ன செய்ய வேண்டியது, அப்படியே போய் ஐநா ஜம்ஜம் தண்ணி இருக்கும், ஜம்ஜம் தண்ணி எடுத்து ரசூலா குடிப்பாங்க. ரசூலா நின்றுட்டு அதை குடிச்சாங்கன்னு சொல்லி வருது. ஜம்ஜம் தண்ணியை குடிச்சிட்டு ரசூலா தலையிலேயும் அந்த தண்ணியை ஊத்தி கொண்டிருக்கிறாங்க. அந்த ஹீட் காரணமா இருக்கும். ரசூல்லா என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா தலையில வந்து தண்ணியை ஊத்தி கொண்டிருக்கிறாங்க. ஸோ தண்ணியை ஊத்தியாச்சு. ஸோ அதை முடிச்சுட்டு என்ன செய்ய வேண்டியதான், அப்படியே போய் மறுபடியும் ஹஜருல் அஸ்வத்தை முத்தமிடணும். பட் அதுக்கும் சாத்தியம் இல்லை. அதுக்கு பின்னாடி அப்படியே போகணும் ஷஃபா மர்வாக்கு. ஷஃபா மர்வாக்கு போனதுக்கு பின்னாடி போன உடனே கௌபத்துல்லா இருக்கும். அங்கே ஓதுறதுக்கு ஒரு QURAN வசனம் இருக்குது. இன்ன ஷஃபா வல் மர்வத மின் ஷாயிர் இல்லா ஃபமன் ஹஜ்ஜல் பைத்தா அவு இத்தமரன்னு சொல்லி வரக்கூடிய அந்த QURAN வசனத்தை ஓதிட்டு இன்னொரு துவா வருது, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்குன்னு ஒரு துவா வரும். அந்த துவாவை ஓதிட்டு நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு அந்த துவா ஓதணும். ஓதிட்டு உங்களுக்கு தேவையானதை கௌபத்துல்லாவை பார்த்து நீங்க துவா கேட்கணும். அதுதான், அதாவது உம்ரால துவாக்குன்னு பெர்டிகுலராக ஒதுக்கப்பட்ட டைம் அதுதான். அந்த நேரத்துல கௌபத்துல்லா சஃபா இப்படி இருக்கும்டா, கௌபத்துல்லா இப்படி இருக்கும். இதை பார்த்து உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் துவாவா கேட்க வேண்டியதுதான். கேட்டுட்டு அப்படியே அதுல இருந்து மர்வாக்கு போகணும். மர்வாக்கு போய் ஷஃபால எப்படி நீங்க அந்த துவா எல்லாம் மோதுனீங்களோ அதே மாதிரி, அதாவது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்னு வரக்கூடிய ஒரு துவா இருக்கும். அந்த துவாவை மர்வாலே மோதிட்டு அந்த கௌபத்துல்லாவை நோக்கி அங்கேயும் உங்களுக்கு துவா கேட்கலாம். உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு துவா கேட்டுட்டு என்ன செய்யணும், மர்வா ஷஃபாக்கு போகணும். ஷஃபாலேருந்து மர்வாக்கு வந்தீங்களே அது உண்டு, மர்வாலேருந்து மர்வா ஷஃபாக்கு போறீங்களே இது ரெண்டு. இப்படி ஏழு முறை செய்யணும். ஷஃபால ஆரம்பிச்சேன்னு சொன்னா மர்வால முடிகிற மாதிரி வரும். அந்த ஏழு ரவுண்ட் வந்து மர்வால தான் முடியும். இல்லைங்கச்சா? ஷஃபாலேருந்து மர்வாக்கு வர்றது உண்டு, மர்வாலேருந்து மறுவா ஷஃபாக்கு போறது ரெண்டு, அங்கிருந்து ரிட்டர்ன் மர்வாக்கு வர்றது மூணு, அங்கிருந்து ரிட்டர்ன் போறது நாலு, அப்படி வந்து மர்வால முடிகிற மாதிரி வரும். இதுதான் உள்ள செட்டப். ஒரு குறிப்பிட்ட தூரம் இருக்கும். அதுல பச்சை கலர்ல ஒரு இடத்துல லைட் போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல ரெஸ்டூல் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா உடம்பு குலுங்குற மாதிரி கொஞ்சம் கூடுதலா ஓடுவாங்க. அந்த டைம்ல கொஞ்சம் கூடுதலா என்ன செய்ய வேண்டியதா, நீங்க ஓரளவு ஸ்பீட்ல போனீங்கன்னா அந்த இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் கூடுதலா ஓடணும். இது ரசூலுல்லாஹ் காட்டி தந்த ஒரு வழிமுறை. அந்த இடத்த புரிய வைக்கிறதுக்காக வேண்டி தான் பச்சை கலர்ல லைட் போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல என்ன செய்ய வேண்டியதான், ஓட வேண்டியதான். ஸோ லாஸ்ட்டுக்கு அதெல்லாம் முடிச்சு மறுவாக்கு வந்துட்டீங்களா? ஆனால் இதுல என்ன பிரச்சனைண்டா, அவ்வளோ நேரம் துவா கேட்கறதுக்கு இப்போ அலோவ் பண்ண மாட்டாங்க. செக்யூரிட்டியால வந்து தட்டி விரட்டிட்டே இருப்பாங்க. டைம் இல்லை டைம் இல்லை போங்க போங்கன்னு சொல்லி விரட்டிட்டே இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப நேரம் நின்னீங்கன்னா அடுத்தாக்கள் ஸ்ட்ரக் ஆகுவாங்க. அதனால அது ஆரம்ப காலத்துல எல்லாமே ஹஜருல் அஸ்வத் எல்லாம் முத்தமிடலாம். இப்போ அது பெரிய போராட்டம் தான். அதனால இப்போ துவா கேட்கறதும் வந்து நாங்கள் ஆரம்பத்துல போகும்போது இருந்த ஃப்ரீடம் இப்போ கடைசா போகும்போது இல்லை. கேட்க அப்படியே துவா கேட்டுக்கொண்டே போக வேண்டியதான். நின்றெல்லாம் கேட்க இயலாது. கௌபத்துல்லா பார்த்தெல்லாம் கேட்குற சூழ்நிலை இப்போ இல்லை. ஏன்னா அவ்வளோ க்ரௌட். ஸோ செய்ய வழியில நிர்பந்தத்துக்கு அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான், பாவமாக அமையாது. அது அப்படியே முடிச்சுட்டு வந்தது பின்னாடி மறுவாலயம் வந்து துவா எல்லாம் கேட்டு முடிஞ்சதுக்கு பின்னாடி உங்களோட தலைமுடியை களையணும். ஆண்களாக இருந்தேன்னு சொன்னா மொட்டை அடிக்கணும், பெண்களாக இருந்தேன்னு சொன்னா தலைமுடியை குறைத்து கொள்ளணும். நிறைய பேர் என்னன்னா ஆண்கள் மொட்டை அடிக்கிறது இல்லை. ரசூல்லா சொல்றாங்க, அல்லாஹ் வந்து மொட்டை அடிக்கிற ஆளு ரஹ்மத் செய்யட்டும். அப்ப சஹாபி கேட்குறாங்க, ரசூல்லா தலைமுடியை வந்து சுருக்கிறாக்களுக்கு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, மொட்டை அடிக்கிறார்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும், குறைக்கிறார்களுக்கு மறுபடியும் மொட்டை அடிக்கிறார்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும்ன்றாங்க. மூணு முறை மொட்டை அடிக்கிறார்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும்னு வந்து ரசூல்லா சொல்றாங்க. ஸோ நாங்க வந்து அல்லாஹ்க்காக வேண்டி அவ்வளோ தூரம் போயிருக்கிறோம். தலைமுடியை வந்து தியாகம் பண்ண இல்லாட்டி நாங்கள் என்னத்தை பெரிய தியாகம், இப்ராஹிம் நபியோட தியாகத்தை போட்டுதான் அங்கே போகிறோம். ஸோ அந்த மொட்டை அடிக்கிறது வந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ மொட்டை அடிச்சாச்சு. பெண்களாக இருந்தேன்னு சொன்னால் தலைமுடியில கொஞ்சத்தை சுருக்கி கொள்ள வேண்டியதுதான். சுருக்கி கொண்டு முடிகிறதோட உங்களுடைய இது உம்ரா முடிஞ்சிட்டு அவ்வளோதான். அதோட முடிஞ்சிட்டு அந்த இடத்துல வச்சு தான் குறைக்கணும்னு இல்லை. அங்கே பாபர் ஷாப் வச்சிருப்பாங்க, அங்கே வந்து உங்களுக்கு என்ன செய்யலாம். நிறைய பேர் என்னன்னா அந்த இடத்துல கொஞ்சம் குறைச்சிட்டு பாபர் ஷாப்ல வந்து மொட்டை அடிப்பாங்க. அப்படி அந்த இடத்துல தான் குறைக்கணும்னு இல்லை, அங்கே முடி முடியா சேர்ந்து இருக்கும் நிறைய டஸ்ட்பின்ல பார்த்தீங்கன்னா. அப்படியெல்லாம் அவசியம் கிடையாது. பெண்கள் வேணும்னா அந்த இடத்துல குறைச்சு கொள்ள வேண்டியதுதான். ஆண்கள் என்ன செய்யலாம், சரியா பாபர் ஷாப்புக்கு வந்து டோட்டலாகவே மொட்டை அடிச்சிட வேண்டியதுதான். மொட்டை அடிச்சாச்சு, அதோட மொட்டை அடிச்சு முடிகிறதோட உங்க உம்ரா முடிஞ்சு அவ்வளவுதான். நீங்க அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு இருந்தாலும் உங்களோட உம்ரா முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி அர்த்தம். இவ்வளவுதான் உம்ரா வந்து சுருக்கம்.